Welcome to Vj Aksha Vlogs.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சுதந்திர தின நிகழ்வுல உரையாற்றிய உரை தொடர்பாக நேற்றைய நாளிலையும் ஒரு சில விஷயங்கள் கருத்துக்கள் வெளியாகி இருந்தது. இன்றைய நாளிலையும் அது தொடர்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் வெளியிட்ட கருத்து இன்றைய நாளிலும் பரவலா செய்தி ஊடகங்கள்ல பார்க்கப்பட்ட ஒரு செய்தியாக மாறியிருக்கு. அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த உரை தொடர்பான கருத்தையும் வெளியிட்டிருக்காரு. ஜனாதிபதி உரையாற்றும் பொழுது தித்வா புயலால பாதிக்கப்பட்ட மக்களையும் மீட்பதற்காக ராணுவத்தினர் செய்த சேவை பற்றி பாராட்டியிருந்தாரு. ஆனால் யுத்த வெற்றி பற்றி அவர் எந்த விதத்திலும் குறிப்பிடல. சொல்வதற்கு பயப்படுறாரா என்ற அடிப்படையில் அவருடைய கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மேலத்தைய நாடுகள் கூட தங்களுடைய சுதந்திர தின நிகழ்வுகள்ல தங் இராணுவத்தினால் கிடைக்கப்பெற்ற வெற்றிகள், குறிப்பா இரண்டாம் முதலாம் இரண்டாம் உலக போர்ல நடந்த விஷயங்களை பற்றியே கூட சொல்லுவாங்க. ஆனால் இந்த முப்பது வருட கால யுத்தத்தை நிறைவுக்குள் கொண்டு வந்த இராணுவத்தினருடைய வெற்றி பற்றி சுதந்திர தின உரையில ஜனாதிபதி பேசல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காரு. ஜனாதிபதி இந்த விஷயத்துல ஏன் பயப்படுறார், அவருடைய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லுதா, இது தமிழ் மக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட யுத்தம் அல்ல, இது வந்து இது ஒரு போராட்டமாக நடந்த விஷயம், ஒரு யுத்த வெற்றி இது. இந்த யுத்த வெற்றியை பற்றி கண்டிப்பாக சுதந்திர தின நிகழ்வுல பேசியிருக்க வேண்டியது. ஆனா ஜனாதிபதி இது பேசல. இந்த விஷயம் தொடர்பாக அவருடைய விமர்சனத்தை வெளியிட்டிருந்தார். இன்று பல ஆங்கில ஊடகங்கள்ல இந்த செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எரிசக்தி அமைச்சர் என்று பாராளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. வருகின்ற மூன்று வருஷத்துல நாங்க சொன்னது போல முப்பது சதவீத மின்சார கட்டணத்தை குறைப்போம் அப்படின்னு சொல்லி உறுதி அளித்திருக்காரு. நிறைய பேர் இதுக்கு கீழே கருத்துல பதிவிட்டிருக்காங்க. ஏற்கனவே அமைச்சரே ஒரு வருஷம் முடிஞ்சுது, அதை சேர்க்க மாட்டீங்களா? நீங்க ஏற்கனவே அந்த ஆட்சிக்கு வர்றது முதலே மூன்று வருஷம் சொல்றீங்க, ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகியும் மூன்று வருஷம் சொல்றீங்களே, ஒரு வருஷத்தை கழிச்சு ரெண்டு வருஷம் ஒன்று சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கருத்துக்கள் வந்தாலும் அவர் வருகின்ற மூன்று வருஷத்துல இருந்து அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் வந்து மின்சார சபை இப்பொழுதுதான் ஆஹ் ஓரளவுக்கு ஒரு நிலைமையை எட்டி கொண்டிருக்கிறது. காரணம்னு சொன்னா இப்ப மின் கட்டண உற்பத்தி வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முப்பத்தி ஏழு சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஏழு சதவீத ஏழு ரூபாயிலிருந்து இருபத்தி ஒன்பது வரை குறைச்சிருக்கோம். நாங்க வந்து இனி இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் குறைத்து விட்டு முப்பது சதவீத மின்சார கட்டணத்தை குறைக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்ப நடக்கும்னு சொன்னா வருகின்ற மூன்று வருஷம் நடக்க போகுது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், மின்சார சபை இந்த மாசத்தோட இறுதியில கலைக்கப்படும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே இதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்க நிறுவனமாக மாற்றுன்ற விஷயங்கள் நாங்க ஏற்கனவே பேசியிருக்கோம். எனவே இது ஒரு மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. ஆனால் அடுத்து வருகின்ற மார்ச் மாதத்துல மின் கட்டண உயர்வு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப பேசப்பட ஆரம்பித்திருக்கிறது. இந்தியாவுல இப்பொழுது பரவலாக ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுக்கப்பட போகுது. கடந்த காலங்கள்ல இலங்கையும் இது தொடர்பாக பரிசீலித்து வருது. சமூக வலைத்தளங்களை சிறுவர்கள் பாவிப்பது தடை செய்யப்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்காக இந்தியா முழுவதும் எல்லாமே இப்பொழுது மாநில அடிப்படையில இந்த நடவடிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கப்பட போகுது. மிக விரைவில் குறிப்பிட்ட ஒரு சில மாநிலங்களுக்கு இந்த தடை வரலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு முக்கியமான கவலைக்குரிய விஷயம் இது. இலங்கையில ஏழாம் தேதி முதல் உலக கிண்ண டி டுவெண்டி போட்டிகள் நடக்க போது. இலங்கையும் இந்தியாவும் தான் அதை ஏற்பாடு செய்யறாங்க. இலங்கையில் அதிகமான போட்டிகள் நடக்க போது. இதுல ஒரு மிக பாதிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வருகின்ற பதினஞ்சாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் போட்டிகள் நடக்க இருந்தது. இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டிகளை பார்வையிடுவதற்காக ஏற்கனவே டிக்கெட்டுகள், ஹோட்டல்கள், விமான டிக்கெட்டுகள் எல்லாம் புக் பண்ணப்பட்டிருந்தது. ஆனால் இப்ப போட்டி நடக்காது அப்படின்று தெரிந்து கொண்டு ரசிகர்கள் இங்க புக் பண்ணப்பட்ட ஹோட்டல்ஸ்கள், விமான டிக்கெட்டுகளை வந்து ரத்து செய்திருப்பதால் மிக பாரிய அளவான ஒரு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இன்று பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கு ஒரு கடிதம் அனுப்பி அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக பரிசீலனை செய்யுங்கள். நாங்கள் வந்து இக்கட்டான சூழல்ல கூட இலங்கை வந்து பாகிஸ்தான்ல விளையாடி இருக்கிறது. எனவே ஒரு கிரிக்கெட் அந்த அடிப்படையில இது தொடர்பாக பரிசீலனை செய்யுங்கள் என்று ஒரு விண்ணப்ப கடிதத்தை, கோரிக்கை கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. எனவே இந்த விஷயம் ஒன்று நல்ல பார்க்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கு.